எங்கனம் சென்றிருந்தீர் எனது இன்னுயிரே என்றன் இசையமுதே. எங்கனம் சென்றிருந்தீர் எனது இன்னுயிரே என்றன் இசையமுதே. திங்களை கண்டவுடன் கடல் திரையினை காற்றினை கேட்டவுடன் கங்குலை பார்த்தவுடன் இங்கு காலையில் ரவியை தொழுதவுடன் பொங்குவேர் அமிழ்தனவே அந்த புது துயர் மறந்திருப்பேன் எங்ஙனம் சென்றிருந்தே.
பாரதியார் சொல்றாரு, ஒளியே நீ இருளை காதலிக்கிறாயா, இருளை நீ தின்று விட்டாயான்னு கேட்பாரு. அதுக்குள்ள பகைமை இல்லை. There is a love of interaction that is between light and darkness. இருட்டில் நடக்கிறதுலாம் தப்புன்னு நினைக்காதீங்க. சில விஷயங்களை இருட்டில் தான் செய்ய முடிகிறது. சிருஷ்டியே நடக்குது. வெளிச்சம்தான் நமக்கு பிடிக்குது என்பதனால் நாள் பூரா வெளிச்சமாக இருக்குமோ? வெளிச்சம் வேணும்னா நம்ம தேடிக்கும், நம்ம தேடுறோமான்னு பார்க்குது இயற்கை. பேசிக்கலி எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக தான் யோசிக்க முடியுது. யோசிக்கிறதுங்கிறது பாசிட்டிவாக தான். யோசிக்காமல் இருந்தால் தான் குளூமியாக இருக்குது. If you think you should get light.
Tamil இலக்கிய உலகம் எத்தனையோ தேர்ந்த எழுத்தாளர்களை கண்டிருக்கிறது. குறிப்பிட்ட காலம் வரை அவர்களின் நிலை உரிய கவனிப்பின்றியே இருந்தது. அந்த எழுத்து கலைஞர்களுக்கெல்லாம் தன் எழுத்தாலும் பேச்சாலும் சிந்தனையாலும் செயலாலும் ஒரு தனி கௌரவத்தையும் கம்பீரத்தையும் உருவாக்கித் தர ஒரு ஜெயகாந்தனால் மட்டுமே முடிந்தது. உலக அளவிலும் இந்திய அளவிலும் பலதரப்பட்ட மக்களால் அதிகம் அறியப்பட்ட தமிழின் முதல் புதின எழுத்தாளர் ஜெயகாந்தன். பெரும்பாலும் பொழுதுபோக்கிற்கும் கிளுகிளுப்புக்கும் மலின பிரச்சாரங்களுக்குமென எழுத்துக்கள் வீங்கி பெருத்த அந்த காலகட்டத்தில் சமூக அக்கறையோடும் சுய சிந்தனையை தூண்டும் தனது படைப்புகளோடும் தமிழ் இலக்கிய உலகில் ஆவேசமாக பிரவேசித்தார் ஜெயகாந்தன். சாமானிய மனிதர்களின் உணர்வுகளை, பிரச்சனைகளை உரத்து பேசின அவரது படைப்புகள். அதன் வழியாகவே அவர்களில் பலரையும் இலக்கியத்துக்குள் கொண்டு வந்து சேர்த்த பெருமை ஜெயகாந்தனுக்கு மட்டுமே உண்டு. நாவல், குறுநாவல், சிறுகதை, கட்டுரை, சினிமா, நாடகம், விமர்சனம், அர்த்தம் கனக்கும் முன்னுரைகள் என இலக்கியத்தின் பல தளங்களிலும் தனது தனித்த முத்திரையை ஆழ பதித்த ஜெயகாந்தனின் மரபு தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஒரு திருப்புமுனை என்றால் அது உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை.
ஒரு பள்ளிச் சிறுவனாக தனது 12ஆம் வயதில் மேடையில் பேசத் துவங்கிய ஜெயகாந்தன் இலக்கியச் செறிவுள்ள, அறிவார்ந்த, தர்க்கவாதம் கொண்ட தனது பேச்சுக்களால் இன்றும் தமிழர் மனங்களில் சிந்தனை அதிர்வினை ஏற்படுத்தி விடுகிறார்.
நண்பர்களே, இந்த விழாவில் கலந்து கொள்வது எனக்கு அளப்பரிய மகிழ்ச்சியை தருகிறது. ருஷ்யாவோடு இந்தியாவுக்கு ஏற்பட்ட உறவுக்கு காரணம் தமிழர்கள் என்பதனை மிக பெருமையாக நான் உணர்கிறேன். மகாத்மா காந்தி மகாத்மாவாக ஆவதற்கு முன்னாலே தமிழர்களை முன்னிட்டு தான் அவர் தென்னாப்பிரிக்க அரசியலில் தலையிட நேர்ந்தது. அங்கே இந்தியர்கள் நிறைய பேர் இருந்தாலும் தமிழர்கள் தான் தென்னாப்பிரிக்காவில் கூலிகளாக இருந்தனர். அந்த கூலிகள் தான் இந்தியர்களிலேயே அதிகம் கொடுமைக்கு ஆளானவர்கள். அவர்களின் சார்பாக போராட ஆரம்பித்த மகாத்மா காந்தி சிறைவாசத்தில் இருந்த பொழுது ஒரு தமிழரின் மூலம் டால்ஸ்டாயின் நூல்களை அறிமுகம் செய்து கொண்டார் என்பது அவரே எழுதியுள்ள வாசகம். பாரதி ருஷ்ய புரட்சியை புகழ்ந்து பாடிய பொழுது இங்கே கம்யூனிஸ்ட் கட்சி கிடையாது, பிறக்கவே இல்லை. உலகத்திலேயே முதல் கவிஞன், அந்த புரட்சியை புகழ்ந்து பாடிய முதல் கவிஞன் ஒரு தமிழ் கவிஞன், அவனும் ஒரு மகாகவியானான் பிற்காலத்தில். இங்கிருந்து லெனினை போய் பார்த்த ஒருவர் திருமலாச்சாரியார், நாமும் தீவிர வைஷ்ணவர், லெனின் ஒரு நாஸ்திகர். அவர் இந்தியாவின் புரட்சி எப்படி செய்வது என்பதற்கு யோசனை கேட்க போனார். அவர் சொன்னார், இந்த நாமத்துக்கு என்ன அர்த்தம் என்று. இவர் உடனே விஷ்ணு புராணமே படிச்சுட்டார் அவர்கிட்ட. அவர் சொன்னார், முதலில் உங்கள் மக்களை இந்த மூடத்தனத்திலிருந்து நீங்கள் விடுவித்தால்தான் புரட்சி சாத்தியம் என்று. அப்படி என்றால் மிஸ்டர் லெனின், எங்கள் ஊரில் புரட்சி சாத்தியம் இல்லை, வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்து விட்டார். இங்கே நடக்கவே முடியாத காரியத்தை சொன்னா கடவுளிடமிருந்து எங்களை பிரிப்பதாவது அந்த காரியம் அல்லவோ சோவியத் யூனியனிடமிருந்து நம்மையும் கொஞ்சம் காலம் பிரிக்க வைத்தது. அது நடக்காது.
கேட்டார் பிணிக்கும் தகைவாய் அமைந்த அவர்தம் உணர்ச்சிப் பெருக்கு மிகுந்த பேச்சுக்கு எதிர்கருத்து கொண்டவரையும் வசப்படுத்தும் வல்லமை உண்டு. எது குறித்தும் பயமின்றி எவருக்கும் பணியாது தனக்கு சரி எனப்பட்டதை மேடையில் அவர் முழங்குகையில் அந்த பேச்சே ஒரு சங்கநாதம்.
சோவியத் யூனியன் இல்லாமல் போனது ஒன்றும் பின்னடைவு அல்ல, அது ஒரு முன்னடைவு. அந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டாமா? அதிலிருந்து படிப்பினைகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டாமா? அங்கே என்ன இல்லை என்று நான் உணர்ந்தேன். நம்மிடம் இங்கே படாத பாடுபடுகிறதே, அந்த ஜனநாயகம் அங்கே இல்லை. அது சரியாக பயன்படுத்தப்பட வேண்டும். அதை தவறாக பயன்படுத்தினால் அது தவறாக வெடித்து விடும். இங்கே அப்படித்தான் பல சமயங்களில் வெடிக்கிறது. ஆனால் we will never become tired of democracy. அல்லவா? This democracy will win mankind, and this democracy will win all the dictatorship of the world. அல்லவா?
எழுதுவதால் நான் மேன்மையுறுகிறேன். எழுதுவதால் என் மொழி வளம் பெறுகிறது. எழுதுவதால் எனது மக்கள் இன்பமும் பலனும் எய்துகிறார்கள். எழுதுவதால் புரட்சிகள் தோன்றுகின்றன. எழுதுவதால் எதிர்கால சமூகத்தை உன்னத நிலைக்கு உயர்த்திச் செல்ல முடியும். இதற்காகவெல்லாம் தான் நான் எழுதுகிறேன். வாளினும் வலிமை பொருந்தியது எழுதுகோல். வாழ்க்கை போராட்டத்தில் நான் தேர்ந்தெடுத்து கொண்ட ஆயுதம் எழுதுகோல். அதனால் எழுதுகிறேன். எழுதுகோல் என் தெய்வம்.
வாழ்க்கை தான் எழுத வைத்தது, மக்கள் தான் எழுத வைத்தார்கள் என்று சொல்ல வேண்டும். எழுதியதோடு என் வேலை தீர்ந்தது. அதை அர்த்தப்படுத்தி கொண்டும் அதற்கு உரை எழுதி கொண்டிருப்பதும் என்னுடைய வேலை இல்லை. நான் கூடிய வரைக்கும் எனது அரசியல் ஈடுபாட்டை கட்சி அரசியல் ஈடுபாடாக வைத்துக் கொள்வதில்லை. எல்லா கட்சிகளும் சார்ந்த, சமுதாயம் சார்ந்த ஒரு தேசிய அரசியலைத்தான் நான் கருப்பொருளாக கொண்டு அந்த எழுத்துக்களை உருவாக்கியிருக்கிறேன்.
ஜெயகாந்தனின் நீண்ட நாள் வாசகரும் கலை விமர்சகருமான தேனுகா அவரது கதைகளை படித்த தனது பால்ய காலத்தை பரவசத்துடன் நினைவு கூர்கிறார்.
என்னுடைய பாலிய காலத்தில் சாதாரணமாக கல்கி இப்படி தான் நான் படித்து கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று ஒரு அதிர்வு, எங்கே பார்த்தாலும் ஜெயகாந்தன் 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 அப்படிங்கிற ஒரு ஒரு அதிர்வை நான் கேட்டேன். நான் ஜெயகாந்தனுடைய எழுத்துக்களுக்காக வசீகரிக்கப்பட்ட மக்களுடைய ஈடுபாட்டை நான் நேரடியாக பார்த்தேன். நான் சினிமா நடிகர்கள்லாம் ஜெயகாந்தனை விழுந்து விழுந்து படிக்கிறார்கள் என்பதை நான் பார்த்தேன். வீட்டில் உள்ள அம்மாமிகள் முதற்கொண்டு வயதான கிழவிகள் முதற்கொண்டு ஜெயகாந்தன் கதையை நான் படித்து முடித்து விட்டேன் என்று பெருமிதமாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலத்தையே அவர் சிருஷ்டித்து விட்டார். அந்த காலத்தில் நானும் இருந்தேன்.
வேறு எந்த தமிழ் எழுத்தாளனுக்கும் இப்படி விரிந்து பரந்த தொடர்ச்சியான சந்திப்புகளுக்கு சாத்தியமுள்ள நட்பு வட்டம் அமைந்ததில்லை. எல்லா வயதிலும் எல்லா படிநிலையிலும் பல துறைகளிலும் ஜேகேவுக்கு நண்பர்கள் உண்டு. இந்த நண்பர்களை சந்திக்கவும் பேசவுமே அவர் எந்த இடத்திலும் கூடிவிடுகிற ஒரு வினோத சபையை உருவாக்கினார். அவரது எழுத்திலும் பேச்சிலும் மட்டுமல்லாது நண்பர்களிடம் பேசும் அந்த சபையிலும் கவித்துவம் தெரிக்கும், சிந்தனை பரல்கள் சிதறும். இன்ன துறை என்று இல்லாது பல துறைகள் சார்ந்தும் விவாதம் நீளும். சம்பாஷணையில் மன்னன் அவர்.